பாகம் ஆறு, இடையனாக வீரபிரம்மம். சிவாய நம. கிருஷ்ண அவதாரத்தில் கிருஷ்ணர் இடையனாக அவதரித்தார். போத்தலூர் ஸ்ரீ வீரபிரம்மா அவரும் இடையனாக இங்கு அவதரித்தார். அரிபுர புறத்திலிருந்து மறுபடியும் யாத்திரை தொடங்கினார் வீரபிரம்மம். பனகானா பள்ளி என ஊருக்கு வந்த சமயம் இருட்டிடவே அந்த கிராமத்தில் இருக்க ஒரு வீட்டு திண்ணையின் மீது படுத்து தூங்கிவிட்டார். காலையில் அந்த வீட்டினுடைய சொந்தக்காரி அச்சம்மா திண்ணையில் படுத்திருந்த வீர பிரம்மத்தை பார்த்து, நீ யார் என்ற விவரங்களை கேட்டார். அதற்கு வீரபிரம்மம், நான் ஒரு அனாதை, எல்லா ஊரும் என்னுடைய ஊரே, அனைவரும் எனக்கு சுற்றத்தார்கள், அனைவருக்கும் பணி செய்வது என் வேலை, திக்கற்றவர்கள் அனைவருக்கும் நானே துணைவன் என்று கூறினார். அதை கேட்ட அந்த அம்மையார், ஐயா, என்னிடம் பசுக்கள் இருக்கின்றன, அவைகளை தினமும் மேய்த்து வருவீரானால் நான் தினமும் உங்களுக்கு மூன்று வேளை உணவு படைக்கின்றேன், அதற்கு சம்மதமானால் சொல்லுங்கள் அப்படின்னு அந்த அம்மா கேட்குறாங்க. அதை கேட்ட வீரபிரம்மம், தினமும் உணவு தருவதானால் நான் உங்களின் பசுக்களை மேய்த்து வருகிறேன் என்று கூறி அந்த வேலையை மேற்கொண்டார். தினமும் காலையில் பசுக்களை அருகில் உள்ள காட்டிற்கு மேய்த்திட அழைத்து செல்வார். காட்டின் ஒரு பகுதியை அடைந்ததும் தன் கையால் உள்ள கோலினால் பூமியில் சில இடங்களில் கோடு போட்டுவிட்டு மாடுகளை அந்த இடத்திலேயே விட்டு தான் ஒரு வசதியான இடத்தில் அமர்ந்து கொண்டு பனை ஓலையில முட்களின் உதவி கொண்டு எழுதி வந்தார். அன்று அவர் எழுதிய அந்த நூலே பிற்காலத்தில் கால ஞானம் என்பதாகும். மாலை வரை பசுக்கள் அவர் கோடிட்ட எல்லையே தாண்டாது, எல்லைக்குள்ளேயே மேயும். அந்த எல்லைக்குள்ளும் துஷ்ட ஐந்துக்களோ வேறு மனிதர்களோ நுழைய முடிவது இல்லை. ஒரு சமயம் ஒரு புலியானது ஒரு பசுவை கொண்டு தின்றுவிட வந்தது. அது அந்த எல்லைக்குள்ள நுழைய முடியாமல் திண்டாடுவதை வேறு பல யாதவர்கள் கண்டு இதனை பசுவின் சொந்தக்காரரிடம் போய் சொன்னாங்க. இவர் மாடு மேய்த்து வந்த நாள் முதல் அவர் வீட்டின் பால் பெருகியும் வியாபாரம் சிறந்த முறையில நடந்து வந்தது. மற்ற யாதவர்கள் சொன்னதை கேட்டு நேரில் விசாரிக்க எண்ணம் கொண்ட அந்த மாது ஒரு நாள் காட்டிற்கு வந்தாள். காட்டில் தன் பசுக்கள் இல்லாதிருப்பதை கண்டார். ஆச்சரியம் அடைந்தார். அவர் எங்கு உள்ளார் என்பதனை காண காட்டில் உள்ளே சென்று பார்த்தாள். அங்கே ஒரு இடத்தில் அமர்ந்து ஏதோ எழுதி கொண்டிருப்பதை கண்டார். அவரிடம் ஒன்றும் பேசாமல் அந்த மாது வீடு திரும்பினார். தான் முதலில் சந்தித்த அன்று அவருடன் உரையாடிய நிகழ்ச்சி நினைத்து அவரின் மேல் பயமும் பக்தியும் கொண்டார். அவர் வீடு திரும்பி வந்ததும் அவரின் கால்கள் விழுந்து, ஐயா, நீர் கோ புருஷர், உங்களின் சக்தி அபாரமானது, நீங்கள் தெய்வத்திற்கு ஒப்பானவர், உங்களின் அருமை தெரியாத நான் தெரியாமல் செய்த இந்த பிழையை பொறுத்து என்னை மன்னிப்பீராக அப்படின்னு அந்த அம்மா வேண்டாங்க. அம்மா, நான் ஒரு சிறுவன், எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் எதற்காக உங்களை மன்னிக்க வேணும் என்று அவர் கேட்கிறார். அதற்கு அவள், ஐயா, நீர் மகா புருஷர் என்பதை உங்களின் ஒவ்வொரு செயலாலும் நான் அறிந்து கொண்டேன். எனவே நீர் என்னை உங்களின் சீடனாக ஏற்று எனக்கு உபதேசம் செய்ய வேண்டும் என்று அந்த அம்மா வேண்டாங்க. இதை கேட்ட வீரபிரம்மம், அச்சம்மா, நீ போன பிறவில மகா பிர பதிவிரதியாக இருந்தவள், எனவே தான் நான் உனக்கு இந்த பிறவில பணிவிடை செய்யும் இந்நூலினை உற்றேன். நீ முக்தி கதியினை அடைய ஓம் நம சிவாயா என பஞ்சாட்சர மந்திரத்தையும் துவா தசர மந்திரத்தையும் நான் உபதேசிக்கின்றேன். இம்மந்திரத்தை நீ உச்சரித்து வருவானா நீ முக்தி அடைந்து பிறப்பு என்னும் மாய உன்னை விட்டு நீங்கும் அப்படின்னு அவர் சொல்றார். அப்போது அந்த அம்மையார், நீங்கள் காட்டின் ஒரு பகுதியில் அமர்ந்து ஏதோ எழுதி கொண்டிருந்தீரே, அதனை அறிந்து கொள்ளலாமே என்று அந்த அம்மா கேட்கிறாங்க. அதற்கு அவர், கலியுகத்தில் நடைபெற இருக்கும் நிகழ்ச்சிகளை பற்றி நான் எழுதுவது கால ஞானம் என நூல். வருகின்ற காலத்தில் வாழும் மக்கள் தெரிந்து கொள்வதற்காக நான் அதை எழுதி கொண்டிருக்கிறேன். அதை நீ அறிந்து கொள்ள ஆசைப்படுவதால் நான் உனக்கு சொல்றேன், கவனமாக இதை கேட்டுக்கொள்வாயாக என்று கால ஞானத்தில் தான் எழுதியதை வீரபிரம்மம் அச்சம்மாவுக்கு சொன்னார். அடுத்த பகுதியில் தொடரும். திருச்சிற்றம்பலம்.